வணக்கம். கந்த சஷ்டி படிக்கணும்னா கொஞ்சம் லேட் ஆகும். அது எப்படி 20 நிமிஷம் ஆகும். அதனால் நம்ம படிக்க மாட்டாங்கிறாங்கல்ல, டைம் இல்லைங்கம்மான்றாங்க. அதனால் ஒரு சுருக்கமான ஒரு விஷயம், சரிங்களா? கந்த சஷ்டி 36 முறை சொன்னால் என்ன பலன் கிடைக்கும், அதை எப்படி எளிய முறையில் சொல்கிறது பண்ணிட்டு இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், சரிங்களா? அகத்தியர் பெருமாள் வந்து சொல்லியிருக்காரு, இப்படி சொல்லினா இந்த பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு, சரிங்களா? இது நம்ம சேனல் வந்து Thirutanigai சேனல்மா. இந்த சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா, நீங்கள் நான் போடுற வீடியோ வந்து பெல் பட்டன் அழுத்தி விட்டிங்கன்னா நீங்கள் நான் போடுற வீடியோ அனைத்தும் உங்களுக்கு வரும், மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நான் கந்த சஷ்டி பதிவுக்குள்ளே போவோம். இப்போ வந்து நம்ம கந்த சஷ்டி வந்து அவ்வளோத்தையும் சொல்ல முடியாது இல்லையா? ஒரு 6 முறை எது சரவண பவன்றத 6 முறை நம்ம வந்து சொன்னோமென்ன ஆனால் எப்படி சர சார வ ந ப வ இல்லையா? அதையே ரவண பவச ரா சாவத்துக்கு பின்னாடி போட்டுடணும், சரிங்களா? ரமண பவச ஹரண பவசர ரா அடுத்தது வரணும். அந்த ஒரு ஒரு எழுத்தும் முன்ன இருக்கிறது பின்னாடி போகணும், பின்னாடி இருக்கிறது முன்னாடி வரணும், சரிங்களா? இவ்வளவுதான். இது 6 முறை எப்படின்னா சரவண பவ ரவண பவச ஹரண பவசர ந பவ சரஹர சரஹ பவச ஹரண வசர அபன. இதை வந்து நம்ம வந்து அப்படியே மாற்றிடணும் ஃபுல்லாகவே. சரவண பவன்றத ஃபுல்லாகவே அப்படியே திருப்பி போட்டு ஓம் க்ரீம் சரவண பவ, ஓம் க்ரீம் ரவண பவச, ஓம் க்ரீம் ஹரண பவசர, ஓம் க்ரீ பவ சரஹ சரஹ, ஓம் க்ரீம் பவச ஹரண, ஓம் க்ரீம் வசஹபன. இவ்வளோதாம்மா. இதை இப்படியே நம்ம திருப்பி போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அதை நம்ம சொல்ல சொல்ல அது நமக்கு சரியாக வந்துடும், சரிங்களா? இதிலேயே வந்து இந்த கந்த சஷ்டி கவசத்திலேயே நம்ம புக்குலேயே எப்படி இருக்குன்னா, 6 முகம் படைத்த ஐயா வருக, நீரிடும் வேலன் நித்தமும் வருக, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவண பவனார் சடுதியில் வருக. ரவண பவச நம்ம என்ன எழுதியிருக்கோமோ திருப்பி போட்டு அதையே அவங்க 5 வார்த்தை அவங்களே கொடுத்துட்டாங்க பாருங்க. பாடல்லையே அது இருக்கு. சரிங்களா? ரவண பவச ராரா ராரா ரிபன பவச ரீரி ரீரி விபனவ சரண வீரோ நம நம நிபவ ஹரண நிரநிர நிரண அசுர ஹரப வருக வருக அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. புரியுதுங்களா? இந்த சரவண பவன்றத அசுர அரு ஹனப வருக வருகன்றதோட 6 வந்துடும். அந்த 6 எழுத்து அவங்களே கொடுத்துட்டாங்க அந்த புக்கில். சரிங்களா? இதை நம்ம எடுத்து இந்த 6 வரி மந்திரத்தை மட்டும் ஓம் க்ரீம் முன்னாடி சேர்த்து நம்ம ஒரு சரவண பவன் சொன்னீங்கன்னா அது கந்த சஷ்டியை 6 முறை சொன்ன பலன் கிடைக்கும். அப்போது இது 6 முறை, 6 6 36, 36 முறை சொன்னால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இதில் கிடைக்கும் நமக்கு. இதில் வந்து சரவண பவன்னு சொன்னீங்கன்னா என்னன்னா அதுக்கு அர்த்தம் சர்வ வசீகரம் உண்டாகும். ரவண பவசனா செல்வ செழிப்புடன் வாழலாம். சரிங்களா? ஹனப பவசரன்னா நமக்கு இருக்கிற பகை நோய் எல்லாம் விலகும். சரிங்களா? ஓம் கிரீம் நவப சரக அண்ணா எதிரிகளால் துன்பங்கள் தொல்லைகள் விலகும். பவசஹரண அண்ணா விலங்குகள் முதல் எல்லா உயிரினங்களும் மனிதர்களும் அனைத்தும் நம்மளை உயிரினங்கள் அனைத்தும் நம்மை விரும்புவார்கள். சரிங்களா? வசர அபன அண்ணா எதிரிகள் தொல்லைகள் இருக்காது. சதி பண்றாங்க இல்லைங்களா, அதெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க உங்களுக்கு எதிரிகளே. இதுதாம்மா. இதை எப்பெல்லாம் சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா டெய்லியே சொல்லலாம். 6 முறை இதை வந்து புக்கில் மேலேயே 6 வரி கொடுத்துருக்காங்க. இந்த 6 வரி மந்திரத்தை மட்டும், இது மந்திரம், இது 6 வரி இந்த புக்கில் எடுத்த உடனேயே நம்ம கந்த சஷ்டியை படித்த உடனே அடுத்தது இது இந்த 6 வரி மந்திரம் தனியாக இருக்குது. அது அந்த அந்த பாட்டோடவே மேலே இருக்குது. அதை மட்டும் நம்ம படித்தோன்னு வச்சுங்களேன், டெய்லியே படிக்கலாமா. டெய்லி படித்து 90 நாளைக்கு தொடர்ந்து படிங்க.
அது நம்ம வாழ்க்கையே மாற்றுமா. சரிங்களா? அந்தனுடைய பலனை நம்ம அடையணும்னு சொல்லிட்டு நான் உங்களை கேட்டுக்கிறேன். சரி, வாழ்க்கையே நமக்கு மாறணும் இல்லையா? நமக்கு எவ்வளோ கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? அதனால் இந்த 6 வரி மந்திரத்தை
முறையும் சொல்லுங்கள். 36 முறை என்னென்னைக்கெல்லாம் சொல்லலான்னா, கிருத்திகை, விசாக நட்சத்திரம், சஷ்டி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த நாளில் இதை சொன்னோம்னா நமக்கு அவ்வளோடைய பலன் கிடைக்குமா. அந்த அளவுக்கு கந்த சஷ்டி படித்த அது பலன் நமக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் 90 நாள் சொல்லலாம். இந்த 90 நாளும் டெய்லி 6 முறை சொல்ல முடியாதா? ஒரே ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா 6 முறை படித்த பலன் நமக்கு கிடைக்கும்போது அந்த 6 வார்த்தையை ஒரு நாளைக்கு ஒரு முறை சொன்னால் கூட 90 நாள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வாங்க. சரிங்களா? நமக்கு நம்ம பிரச்சனைங்க எல்லாமே தீரும். கந்த சஷ்டி படித்த பலன் நமக்கு கிடைக்கும். அதை படித்து நீங்கள் பலன் பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். புரியுதுங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.